நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இந்த தீபாவளி திருநாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விஷயம் வெற்றி பெறுவதற்குண்டான தகவல்கள் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பேச போறது வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சுண்டு அமாவாசை முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம். ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்களை போய் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, எப்படி சார் உங்களுக்கு திடீர்னு இப்படி ஒரு வளர்ச்சி வந்தது அப்படின்னு சொல்லி நீங்க வேணா கேட்டு பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தர் நல்ல வளர்ச்சி பாதையில இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நீங்க அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், எப்படி சார் வளர்ந்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு இந்த திருவிழா வைபவங்கள்ல அதற்குண்டான முக்கிய வழிபாடுகளை அந்த ப்ராசஸை கரெக்டாக பண்ணி தான் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் மேன்மைப்படுத்தியிருக்காங்க. அப்படி இந்த தீபாவளி முடிச்சுண்டு ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கா இருந்திருப்பா. இப்போ அவங்களெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பாருங்களேன், இந்த ஆறு நாட்கள் நான் கந்த சஷ்டி விரதம் இருந்தேன், நான் இந்த விஷயத்துக்கெல்லாம் போராடிட்டு இருந்தேன், இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், அப்போ இந்த விஷயம்லாம் எனக்கு கிடைச்சது, அப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்ததுனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் கிடைச்சதுன்னு சொல்றா. நீங்கள் வேணா கூட கேட்டு பாருங்க. நான் சொல்றது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறுபாடாக இருக்கலாம். அப்படி வெற்றி பெற்றவர்களை நீங்கள் கேட்கும்போது தான் அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்போ அந்த ஆறு நாட்கள் தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு முடிஞ்சிருதா, அதுக்கப்புறம் வந்து பிரதமை வரும். பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி. ஆறாவது நாள் சஷ்டி. அப்போ இந்த ஆறு நாட்களும் விரதம் இருக்கணும். உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, என்னால் இருக்க முடியாது மேடம், ஆனால் எனக்கு கண்டிப்பாக நானும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், இந்த ஆறு நாட்களுக்கு அந்த கந்த சஷ்டி விரதம் நான் இருக்கணும்னு எனக்கு ஆசை தான், ஆனால் என்னோட உடல் நலன் கருதி என்னால் இருக்க முடியாது மேடம், நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்பா இல்லையா? எல்லாத்துக்குமே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, இதுலேருந்து நான் தப்பிக்கணும், இதுலேருந்து நான் விடுபடணும், இந்த தீராத வியாதிகள் தீரணும், நல்ல செல்வாக்கு கிடைக்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த சஷ்டி விரதம் இந்த ஆறு நாட்கள் நீங்க இருந்து பாருங்க. அது எப்படி இருக்கலாம், என்ன முடியாதவ எப்படி செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கலாம். இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ ஒருத்தர் வந்து உங்க வீட்டுல ஒரு பொண்ணு திருமணத்துக்காக, ஒரு பெண்ணோ ஆணோ திருமணத்துக்காக காத்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த கந்த சஷ்டி நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாட்களும் எப்படி விரதம் இருந்தா உங்க வீட்டு குழந்தைகளுக்கு வந்து திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கலாம். முதல் நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு நாட்கள், முதல் நாள் வந்து பிரதமையில வந்து இந்த விழா ஆரம்பிக்கும். அப்ப முதல் நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறு நாட்களும் உங்க வீட்டுக்கு அருகில எங்க முருகப்பெருமான் இருக்காரோ அவரை போய் தரிசனம் பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா? கண்டிப்பா எல்லா ஊர்கள்லயும் விழா நடக்கும், அதுல போய் நீங்க கலந்துக்கணும். நம்மளுடைய வீடுகள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஜெராக்ஸ், ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல ஜெராக்ஸ் எடுத்துட்டு என்ன பண்ணணும், முருகப்பெருமானுடைய படத்தை வந்து வீட்டுல வச்சுக்கணும். வச்சு அவரை வந்து செவ்வரளி மரல்களால அவருக்கு மாலை போடணும், இல்லை பூக்களால அலங்காரம் பண்ணணும் முருகப்பெருமானுக்கு.
வள்ளி தெய்வானையோடு கூடின படமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த முருகப்பெருமானுடைய படமா இருந்தாலும் சரி, பூஜை அறையில வச்சு அவருக்கு நல்லா அலங்காரம் பண்ணி தேங்காய் பழம் வெற்றிலை பாக்கு பூ இதெல்லாம் வச்சு அந்த ஜெராக்ஸ் பேப்பர்ல பூக்கள்லாம் வச்சு ரெண்டு தீபம் அந்த ஜெராக்ஸ் பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா மங்களமா நான்கு பக்கமும் மஞ்சள் வைக்கணும். வச்சு அந்த ராசி நவாம்ச கட்டை இருக்கும் இல்லையா, அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் நான் செய்யறேன் மேடம், அப்பயும் எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க மாட்டேங்கிறது அப்படிங்கிற ப்ராசஸே பேசப்படாது. கண்டிப்பாக நடக்கும், எங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்துல நீங்க வந்து தெளிவா இருக்கணும். ஓகேங்களா? முருகப்பெருமானோட படங்களுக்கு வந்து பூஜை பண்ணி எல்லாம் எடுத்து வச்சு அதுல ஜெராக்ஸ் பேப்பரை வச்சு அது அது ஜெராக்ஸ் பேப்பருக்கும் பூக்கள் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு ரெண்டு பக்கம் சுத்தமான பசுனையால தீபம் போடணும். தீபம் போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலை மாலை அந்த பூஜை பண்ணும்போது மஞ்சள் கயிறால ஒரு மஞ்சள் கிழங்கை வந்து அந்த கயிறுல வச்சு கட்டி முடிஞ்சு அதையும் அந்த ஜெராக்ஸ் பேப்பர் மேல வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் திருமண திருப்புகழ் அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இப்ப நீங்க கூகுளில் சர்ச் பண்ணலாம், யூடியூப்ல சர்ச் பண்ணி அந்த பாடலை நீங்க பாடலாம், கேட்கலாம், படிக்கலாம். கண்டிப்பாக இதை செய்யணும். நமக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நாம எவ்வளவு எஃபோர்ட் போடுறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம செய்யணும்ல. அப்போ அந்த ஆணோ பெண்ணோ அமர்ந்து இந்த பூஜையெல்லாம் காலை மாலை மனசார பிரார்த்தனை பண்ணணும். அந்த திருமண திருப்புகழை வந்து கண்டிப்பா பாடணும். அதே மாதிரி சஷ்டி, கந்த சஷ்டி வந்து ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை படிக்கணுங்கிறது ப்ராசஸ். அவ்வளோ நம்மளால அவ்வளோ தூரம் படிக்க முடிஞ்சா படிக்கலாம், முடியல அப்படின்னா உங்களால எத்தனை முறை படிக்க முடியுமோ அத்தனை முறை முருகப்பெருமான மனசார படிக்கணும். இந்த கந்த சஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து மௌன விரதம் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து உணவே எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு சிலர் வந்து ஆகாரமா தண்ணி மட்டும் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் வந்து பால் பழம் எடுத்துக்குவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு உணவு எடுத்துக்குவாங்க. உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ், உங்களோட உடல்நலம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க எடுத்துக்கோங்க. முடியலையா கண்டிப்பா ஒரு நேரம் உணர்வு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? என்னால முடியும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விரதம் இருக்கலாம். ஓகேங்களா? எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வருத்தி ஒரு விஷயம் செய்யணுங்கிறது இல்லை. ஓகேங்களா? நம்மளோட உடம்பு நல்லா இருந்தா கண்டிப்பாக ஆறு நாளுக்கு விரதம் இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரை என்னோட கிளைண்ட்ஸ் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ரொம்ப இளமையா இருக்கவங்க கூட, சின்னவங்களா இருக்கிறவங்க கூட ஆறு நாள் விரதம் இருக்காங்க. இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன நிகழ்வுகள்லாம் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தீராத வியாதிகள் இருந்தால் தீரும், பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விரதம் அப்படிங்கிறது கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருந்தால் சிறப்பு தான். சட்டியில் இருந்தால் அகப்பையில வரும்னு சொல்லுவா. ஓகேங்களா? அப்போ இந்த கந்த சஷ்டி நாள்ல உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறவ அந்த ஆறு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணணும். இப்ப திருமணத்துக்கு வந்து திருமண திருப்புகழ் அப்படிங்கிற பாடல் சொல்லிட்டேன். அப்ப மற்ற உங்களுக்கு உங்களுக்கு என்ன செய்வீங்க? என்னோட குழந்தை நன்னா படிக்கணும், நன்னா உத்தியோகம் பார்க்கணும், குழந்தை செல்வம் கிடைக்கணும், பொருளாதாரம் வரணும், வீடு கட்டணும், இது மாதிரி நமக்கு ஆயிரம் எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வச்சிருப்போம். அப்போ இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாடல் இருக்கு. திருமணத்துக்கு மட்டும்தான் திருமண திருப்புகழ் சொல்லியிருக்கேன். அப்போ படிக்கணும்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, குழந்தை செல்வம்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு, நோய் தீரணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பாடல் இருக்கு. இந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம சேனல்ல டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்துருவோம். அந்த பாடலை வந்து என்ன பாடல் என்ன நம்பர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க யூடியூப்ல போட்டு நீங்க கரெக்டா அதை காலை மாலை தீபம் ஏற்றி அந்த பாடலை வந்து படிக்கணும். கட்டாயமா நீங்க படிச்சீங்கன்னா உங்க நீங்க என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறும். ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்துட்டு முருகனுடைய வள்ளி தெய்வானை அந்த திருமணத்தை வந்து நம்ம பார்க்கணும். அந்த திருமண கோலத்தை வந்து நம்ம போய் கலந்துக்கணும். அந்த வள்ளி தெய்வானை திருமணத்துக்கு நம்மளால என்னென்ன பான்சஸ்லாம் பண்ண முடியும், பூக்கள், பழங்கள், உணவு என்ன கொடுக்க முடியுமோ அதை நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆறு நாள் கந்த சஷ்டி கவசத்துல நம்மளுடைய வாழ்க்கையில அத்துணை விஷயங்களும் நடக்கும். இப்ப பூஜை பண்ணி அந்த திருமணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான அலங்காரம் பண்ணி ஜாதகத்தோட ஒரு ஜெராக்ஸ் வச்சு அதுக்கு பூக்கள் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு திருமண திருப்புகழ் படிச்சுண்டு அந்த மஞ்சள் குங்குமம் அந்த கயிறு இருக்கு இல்லையா, என்ன பண்ணணும், ஆறு நாள் முடியிறச்ச நம்ம கொண்டு போய் நம்ம ஊர் பக்கத்துல எங்க வந்து அஹ் முருகப்பெருமானுடைய ஆலயத்தோட ஸ்தல மரம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்தல மரத்துல அந்த மஞ்சள் கயிறை கொண்டு போய் கட்டிட்டு வந்துடணும். இப்படி நீங்க கட்டி பாருங்க, கட்டாயமா திருமணம் நிறைவேறும். மற்ற பாடல்களுக்கும் நம்ம கொடுத்துருக்கலாம், அதையும் பாடிந்து முருகப்பெருமானுக்கு போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த வள்ளி தெய்வானை திருமணத்தை நம்ம பார்த்துட்டு வந்தா நம்மளுடைய அத்தனை விஷயங்களும் நிறைவேறும். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை படிக்கவே இல்லை. இதை சொல்லி அவங்க அம்மா அப்பா அந்த குழந்தைய வச்சு அவ படிச்சதுக்கு அப்புறம் இந்த வருஷம் அந்த குழந்தை நல்லா படிக்கிறா. எந்த விஷயம் வேணுமோ அந்த விஷயம் கட்டாயமாக இந்த கந்த சஷ்டியில நமக்கு கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு திருமண வைபவங்களும் நாம நினைக்கிறோம் இறைவனுக்காக நம்ம செய்யறோம் அப்படின்னு சொல்றோம், கண்டிப்பாக இல்லை. அது எல்லாமே நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தான் ஒவ்வொரு திருமண வைபவங்களும் ஒவ்வொரு திருவிழாக்களும் அந்த வைபவங்களும் வர்றது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் நீங்க செய்யும்போது உங்களை வீட்டுல அத்துணை மங்கள நிகழ்வுகளும் சுப சந்தோஷங்களும் நடக்கும். இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தா எனக்கு நீங்க கால் பண்ணி பேசலாம். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.